பொதுவான பலன். இந்த யோகத்திலே சம்பந்தப்பட்ட அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று பாதங்கள் வரும்.
உள்ளங்கையில் நெல்லிக்கனி பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். நாம் அன்பு செலுத்துவதற்கு ஏராளமான சூழல்கள், நிலைகள் இருக்கிறது.
இந்த ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் தாண்டி திருதி யோகத்தில் வருகின்ற பொழுது ஒன்றாம் பாதம். இப்பொழுது பொறாமை கொள்ளுபவர்கள் என்று சொன்னால் அவர்கள் தெய்வீக சக்தியை பெற்றவர்களாக இருந்தாலும் மற்றவர்கள் அதை அனுபவிக்க கூடாது, தான் மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும்.
ஆனால் அன்பிற்கு பதிலாக நாம் காட்டுவது போட்டி, பொறாமை, மற்றவர்களை வேதனைப்பட வைத்து ரசிக்கின்ற நிலை.
இரண்டாம் பாதம்
இந்த நிலை பல பேருடைய உள்ளத்திலே குடிகொண்டு விட்டது இன்று.
இதிகாசங்களிலே பேசும் வல்லமை இருந்தாலும் ஏட்டிக்கு போட்டியாக பேசக்கூடிய ஒரு திறன் அவர்களிடத்திலே கிடைக்கும்.
இதனாலே தான் மனிதாபிமானம், நம்மை போல் மற்றவர்கள் என்றவற்றை சிந்திக்க தவறிவிட்டு எதை செய்கிறோம் என்பதை கூட சரியாக சிந்திக்காமல் செய்ய எத்தனிக்கிறார்கள்.
அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் வேத சாஸ்திர விற்பனர்களாக திருதி யோகத்தினாலே தான் சொன்னதை நிரூபித்து காட்டும் அளவுக்கு பேராற்றல் கொண்டவர்களாக தனக்கு மிஞ்சியவர்களிடத்திலே அதில்
இப்படிப்பட்ட குணமுடையவர்களாலே தான் பல பேர் பாதிக்கப்படுகிறார்கள்.
புகுந்த அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதம்.
அவர்களிலிருந்து நாம் மற்றவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அன்பு, பாசம் என்பதை முதலிலே அவர்களை வழிநடத்தும் ஆசான்களையும் குருமார்களையும் நாம் படிப்பிக்க வேண்டும்.
நாலாம் பாதத்தை எடுத்துக் கொள்ளுகிற பொழுது திறமைக்கு உயர்ந்தவர்கள், சொல்லாலே மற்றவர்களை இழுப்பவர்கள். திருதி யோகத்திலே இருக்கின்ற பொழுது தான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய குணாதிசயம் பெற்றவர்கள் அதனாலே மற்றவர்களுடைய நம்பிக்கையை இழக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதம்
அதை செய்துவிட்டால் போதும், மற்றவர்கள் அனைவரும் நன்றாக வாழ அன்பு செலுத்த கற்றுக்கொள்வார்கள்.
நினைக்கின்ற பொழுது தெரிகின்றது.
இதற்கு நாமும் ஒரு கருவியாக இருப்போமா?
அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்த.
எல்லாம் இன்பமயம்.